அனைவருக்கும் வணக்கம். இன்னும் நம்ம வர்ம புள்ளியில பொற்சை காலம் அப்படிங்கிற ஒரு சிறப்பான வர்ம புள்ளியை பார்க்க போறோம். இந்த வர்ம புள்ளியோட பலன்கள் என்ன நான் முதல்ல சொல்லிடுறேன். காக்கா வலிப்பு, அதாவது மூளையில ஏற்படக்கூடிய நரம்பு சம்பந்தமான பிரச்சனை, காக்கா வலிப்பும் சரி பக்கவாதமும் சரி, இந்த மாதிரிப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இந்த வர்ம புள்ளிகளை கொடுக்கலாம். இல்ல இந்த பிரச்சனைக்கான சிம்டம்ஸ் இருக்குது, பிற்காலத்துல வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ட்டு உங்களுக்கு தோணினாலும் இந்த வர்ம புள்ளிகளை கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு மேற்கொண்டு இந்த பிரச்சனை வராது. இது கூடாத சேர்த்து இன்னும் தலை சார்ந்த 4-5 புள்ளிகள் இருக்கு, அதையும் கொடுக்கும்போது நல்ல ஒரு பலன் கிடைக்கும். அந்த பொற்சை காலமானது நம்ம பிடரி காலம், கழுத்தோட தண்டுவடம் தலையில வந்து ஏறக்கூடிய இடத்துல இதுல ஒரு குழி இருக்கு, அது பிடரி காலம். அதுல இருந்து ஒரு விரல் ஒரு விரல் அளவுக்கு பக்கவாட்டு, இது பிடரி காலம். பிடரி காலத்திலிருந்து ஒரு விரல் அளவுக்கு வலது பக்கம், ஒரு விரல் அளவுக்கு இடது பக்கம், இந்த ரெண்டும் சேர்த்து ஒரே நேரத்துல வலது புறமாகவும் இடது புறமாகவும் இயக்க இந்த வர்ம புள்ளியானது சீராக இயங்கும். மேலும் ஒரு அருமையான காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.